Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, eral briyani எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் நெய்யும் 2 ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 4-5 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே அது கூட 2 பச்சை மிளகாயும் ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ பிரானை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு கூடவே 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உடனே இதில் தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம சேர்த்த ப்ரான் இந்த மசாலாலேயே ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். ப்ரான் தொக்கு மாதிரி சூப்பராக ரெடியாகிருக்கு. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நம்ம இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். துளசி பச்சரிசி அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாதி லெமனோட ஜூஸை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாகிருக்கு. இந்த மாதிரி eral briyani செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.